அற்புதம். தொழில் ஏற்றம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, நீங்கள் ஏதாவது கொல்ல விட்டாதான் நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் பிள்ளைகள் சுபகாரியம், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஜம்முன்னு நடக்கும். தைரியம் ஏற்படும். அரசு துறை, அரசியல்வாதிகள் யாருமே கவனிக்காமல் இருப்பாங்க. நல்ல பொசிஷனுக்கு வந்துடுவீங்க. ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஏற்படும். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய தைரியம் ஏற்படும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆச்சரியமாக இருக்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி யார்? கன்னி. புரியுதா உங்களுக்கு? கன்னியா ராசிக்காரர்களுக்கு நீங்கள் நினைக்காதெல்லாம் நடக்கும். தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக, புது தொழில் தொடங்குவது, கூட்டு தொழிலேருந்து தனியாக வருவது, ஒரு மாதிரி உங்களை நல்ல ஏற்றம் கொடுக்கும். படைப்பாளிகள், சினிமா துறையினர், கலைத்துறையினர், மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்கள் பேர் புகழை பெறுவார்கள். திடீர்னு ஏதாவது டமாஷா ஒரு ரீல் போடுவீங்க, அது ஃபேமஸ் ஆகிடும். எல்லாமே இருக்கும். வாகன மாற்றம் எல்லாம் இருக்கும். மேலதிகாரிகளே உங்களை பார்த்து ரொம்ப உங்களை வேலையை விட்டு எப்போ அனுப்பலான்னு இருந்தது மாதிரி உங்ககிட்ட அட்வைஸ் கேட்குற அளவுக்கு வரும்.